KuttyGramix Story.
ஐயோ, வயிறு ரொம்ப பசிக்குது. இன்னைக்கு ஒரு கரண்டி சோறு கூட கிடைக்கலையே.
இந்த வாசனை கோழிக்கறி குழம்பு தானே? இந்த நேரத்துல யாரு சமைக்கிறா? மெதுவா போகணும்.
இன்னைக்கு மந்திர குழம்பு சரியா வரணும்.
மந்திர குழம்பா?
ஏய், என் குழம்பு வாசனை யார் பின்னாடி வந்தது?
அடடா, கோழி பேசுதே! இந்த குழம்பு சுயநலத்துக்காக இல்லல்,
பகிர்ந்தாதான் இதுக்கு சக்தி வரும்.
சாப்பாடு இல்லாம எல்லாரும் கஷ்டப்படுறோம். இத நான் சரி பண்றேன்.
இன்னைக்கு யாரும் பசிக்க கூடாது.
இதுதான் உண்மையான மந்திரம். பாரு காம்பு.
ம், எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு சாப்பிடுறாங்க.
இதுதான் உண்மையான சந்தோஷம். பகிர்ந்தா வாழ்க்கை இனிக்கும். ஒரு கரண்டி தான். ஐயோ, இது சாதாரண குழம்பு இல்லையே.
என்னடா, மனசே லேசா ஆயிடுச்சு.
மந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
இந்த குழம்பெல்லாம் எனக்கு மட்டும். இது உனக்காக இல்ல, ஊருக்காக.
சுயநலம் இருந்தா மந்திரம் மறையும்.
பகிர்ந்தாதான் சக்தி கூடும்.
நான் தவறு பண்ணிட்டேன். இனிமே எல்லாருக்கும் சேர்த்தே செய்யறேன்.
ஒரு குழம்பு, ஒரு பாடம்.
பசிக்க மருந்து சாப்பாடு, மனசுக்க மருந்து பகிர்வு.